Welcome back to Sothanai official channel. நாம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இன்னைக்கு பதினஞ்சு நாள் தான் நம்ம சோதனை பண்ண போறோம். அது என்னன்னா, இந்த பல்லாரியும் இந்த உள்ளி வடையை வச்சுதான் நம்ம பதினஞ்சு நாள் நம்ம சோதனை பண்ண போறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தாங்கன்னா நிறைய வீடியோஸ் கிடக்கு, அதெல்லாம் பாத்துக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல கொடுத்துருங்க. வாங்க வீடியோ போவோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த பவுல்ல இந்த பல்லாரி உள்ள வைக்க போறோம். தண்ணி ஊத்தி பதினஞ்சு நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ப சிறப்பா முடிச்சாச்சு. நம்ம ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ண போறோம்னா, இந்த பவுல்ல இந்த உள்ளியோட தூக்கி உள்ள வைக்க போறோம். பதினஞ்சு நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டாவது ஸ்டெப்ப சிறப்பா முடிச்சாச்சு. நம்ம மூணாவது ஸ்டெப் என்ன பண்ண போறோம்னா, இந்த பல்லாரியை அந்த துணியில சுத்தி மண்ணுக்குள்ள வைக்க போறோம். பதினஞ்சு நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மண்ணுக்குள்ள பார்சல் போட்டு வச்சிரும். மூணாவது ஸ்டெப்ப சிறப்பா முடிச்சாச்சு. நம்ம நாலாவது ஸ்டெப் என்ன பண்ண போறோம்னா, இந்த பல்லாரியை அந்த துணியை வச்சு கெட்டி இந்த மரத்து மேல வைக்க போறோம். பதினஞ்சு நாள் கழிச்சு இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். நம்ம இதை இப்ப பார்சல் போடுவோம். பார்சல் போட்டா இப்ப வச்சிரும். எங்க ஊர்ல ஏகப்பட்ட மழை அடிச்சுட்டு கிடக்கு. அதனாலதான் நாங்க வீடியோ எடுக்க கொஞ்சம் சிரமமா இருக்குது. இப்ப மழை விட்டாச்சு. நம்ம அந்த பார்சல் அங்க மேல வச்சிருவோம். பார்சலை வச்சாச்சு. பதினஞ்சு நாள் கழிச்சு இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். இல்லாட்டினா போன வீடியோல நம்ம ஒரு வாழைப்பழத்தை வச்சிருந்தோம். அதை வந்து யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க. இதை வந்து யார் தூக்கிட்டு போறான்ட்டு நம்ம பார்ப்போம். யாரும் அடக்கு நான் வந்து தூக்கல. இந்த பழ இது பறவைகள் விலங்குகள் அதுதான் இதுதான் எடுத்து சாப்பிட்ருக்கோம். இன்னைக்கு இருக்கிறது வந்து ஏதாவது விலங்குகள் பறவைகள் ஏதாவது நம்ம சாப்பிடுதான்னு பார்ப்போம். இந்த வீடியோ முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.